கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். ஆண்டவருடைய அன்பும் அருளும் உங்களோட நிலைத்திருப்பதாக. முற்பிதாக்களுடைய வாழ்க்கையை நாம் திரும்பி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் அவர்களையும் அவருடைய சந்ததியையும் ஆசீர்வதித்ததை குறித்து நாம் திருமறையிலே அநேக காரியங்களை அறிந்து கொள்ள முடியும். அதுவும் குறிப்பாக அவர் தமக்கென தெரிந்து கொண்ட சந்ததியை அவர் பிரசித்தப்படுத்தினார். அந்த சந்ததியின் மீது பிரியமுள்ளவராக காணப்பட்டார். சங்கீதம் 135 4வது வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் யாக்கோபை தமக்காகவும் இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாகவும் தெரிந்து கொண்டார். சங்கீதம் 135:4 நாம் படிக்கின்ற பொழுது, கடவுள் யாக்கோபை தமக்கு சொந்தமாக தெரிந்து கொள்கின்றார். யாக்கோபு இஸ்ரவேல் என்பது ஒரே நபரை குறிக்கின்றது. அதே நேரத்திலே அந்த இஸ்ரவேல் என்கின்ற பெயர் ஒரு முழு சந்ததியை குறிக்கின்றதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இந்த யாக்கோபை ஆண்டவர் தமக்கென தெரிந்து கொள்கின்றார். அதுதான் ஆண்டவர் யாக்கோபினுடைய வாழ்க்கையில செய்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவராலே அவருடைய சொந்தமாக நாம் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யாக்கோபினுடைய வாழ்க்கையிலே கடவுள் எப்படி யாக்கோபை வேர் பிரித்தார் என்று சொல்லி மூன்று காரியங்களை நாம் இந்த காலை நேரத்தில் தியானிக்க இருக்கின்றோம். யாக்கோபின் சந்ததி அது வேர் பிரிக்கப்பட்ட சந்ததி. யாக்கோபினுடைய சந்ததியை கடவுள் வேர் பிரிக்கப்பட்ட சந்ததியாக பார்க்கின்றார். ஆகவேதான் தமக்கு சொந்தமாக அவர் தெரிந்து கொண்டார் என்று சங்கீதம் 135 4வது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். முதலாவது, எப்படி இந்த யாக்கோபினுடைய சந்ததி வேர் பிரிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லி நாம் பார்க்கின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 26:23 அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார். தாயின் கர்ப்பத்திலே வேர் பிரித்தவர். முதலாவது நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம், யாக்கோபினுடைய சந்ததி என்பது தாயின் கர்ப்பத்திலேயே வேர் பிரிக்கப்பட்ட ஒரு சந்ததி. ஆபிரகாமுக்கு ஒரே மகன் ஈசாக்கு. ஈசாக்கினுடைய சந்ததி வாக்குத்தத்தத்தின் சந்ததியாக மாறினது. அந்த ஈசாக்குக்கு அங்கே இரட்டை பிள்ளைகள் பிறக்க போகின்றதாக அவளுடைய மனைவிக்கு முன்னறிவிக்கப்படுகின்றது. ரெபெக்காள் அங்கு அறிந்து கொள்கின்றாள். ரெபெக்காள் அறிந்து கொள்கின்ற பொழுது ஆண்டவர் அங்கு சொல்லக்கூடிய காரியம், இளையவனை குறித்த தீர்க்க தரிசனத்தை அங்கு ஆண்டவர் சொல்கின்றார். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் முதல் 2 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று சொல்கின்றார். யாக்கோபை தமக்கு சொந்தமான சந்ததியாக வேர் பிரிக்கின்றார். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய கிருபையினாலே நம்முடைய தாயின் வயிற்றிலே நாம் வேர் பிரிக்கப்பட்டவர்கள், ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். சங்கீதத்தின் புஸ்தகத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, யாக்கோபை குறித்து பேசப்படுகின்ற பொழுது, தெரிந்து கொள்ளப்பட்ட யாக்கோபு என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்க முடியும். அல்லது தெரிந்து கொண்ட சந்ததி என்று பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதை கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, நீங்களும் நானும் தாயின் கர்ப்பத்திலேயே யாக்கோபை போல வேர் பிரிக்கப்பட்டவர்கள். அவர் தமக்கு சொந்தமாக நம்மை தெரிந்து கொண்டிருக்கின்றார். இரண்டாவதாக யாக்கோபினுடைய சந்ததியை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது, ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, உன் தகப்பன் தாம் மரணமடையும் முன்னே ஆசீர்வதிக்கும்படி அவர் புசிப்பதற்கு நீ அதை அவரிடத்தில் கொண்டு போக வேண்டும் என்றால். இந்த சம்பவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். யாக்கோபு ஈசாக்கு மரணமடைவதற்கு முன்பதாக தம்முடைய தகப்பனின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது, சேஷபுத்திர பாகத்தை பெற்றுக்கொண்டவன் இப்பொழுது தகப்பனின் ஆசீர்வாதத்தை இங்கு பெற்றுக்கொள்ள வருகின்றான். இங்கு எப்படி இந்த யாக்கோபை வேறு பிரிக்கின்றார் என்றால், தகப்பனின் திட்டத்தில் வேறு பிரிக்கின்றார். தாயின் கற்பத்தில் வேறு பிரித்தவர் இப்பொழுது தகப்பனுடைய திட்டத்திலே வேறு பிரித்து பார்க்கின்றார். தகப்பனுடைய திட்டம் என்ன? ஏசா வேட்டையாடி வர வேண்டும், ஏசாவினுடைய கொழுமையான அந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டு விட்டு ஏசாவை ஆசீர்வதிக்க வேண்டும். இதுதான் ஈசாக்கினுடைய திட்டம். இதுதான் ஏசா யாக்கோபு என்பவர்களுடைய தகப்பனாகிய ஈசாக்கினுடைய திட்டம். ஆனால் ரெபெக்காளுக்கு கடவுளின் திட்டம் தெரியும். ஏனென்றால் நாம் வாசித்த 26ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலேயே அங்கு யாக்கோபை குறித்த தரிசனம் ரெபெக்காளுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. பல நேரங்களிலே இந்த 27வது அதிகாரத்தை நாம் படிக்கின்ற பொழுது ரெபெக்காளுடைய தவறான முயற்சி என்று சொல்லி நாம் எண்ணக்கூடும். ஆனால் தகப்பனின் திட்டம் தான் அங்கு தவறாக இருந்தது. அங்கு ரெபெக்காள் மிக சரியாக தன்னுடைய மகனை வழிநடத்துகின்றார். இந்த ஆசீர்வாதத்தை பெறக்கூடியது யாக்கோபு, அதுதான் கடவுளுடைய திட்டம் என்பதை ரெபெக்காள் அறிந்து வைத்திருந்தாள். ஆகவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தகப்பனின் திட்டத்தில் ஆண்டவர் இங்கு வேர் பிரிக்கின்றார். நம்மை குறித்து பலர் பலவிதமான திட்டங்களை வைத்திருக்கலாம். ஆனால் அவை எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவர் என்ன திட்டத்தை நமக்காக வைத்திருக்கிறாரோ, நம்மை தெரிந்து கொண்டதை குறித்து ஆண்டவர் எதை நம்மீது வைத்திருக்கிறாரோ, எந்த திட்டத்திற்காக நம்மை தெரிந்து கொண்டாரோ அதிலே அவர் வேர் பிரித்து வழி நடத்தக்கூடியவர். யாக்கோபை அப்படிதான் அங்கு ஈசாக்கினுடைய விருப்பத்திற்கு மாறாக யாக்கோபே ஆசீர்வதிக்கப்படுகின்றார். தகப்பனின் ஆசீர்வாதத்தை அங்கு பெற்றுக் கொள்கின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஆசீர்வதிக்கப்படாதபடிக்கு உலக மனிதர்கள் திட்டம் தீட்டலாம். ஆனால் ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்பிவிட்டால் அந்த இடத்தில் அவர் நம்மை வேர் பிரித்து ஆசீர்வதிக்கக்கூடியவர். மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் எப்படி இந்த யாக்கோபை வேர் பிரித்தார்? ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, என் தகப்பன் வீட்டுக்கு என்னை திரும்பி வர பண்ணுவாரே ஆனால். ஏன் அங்கு லாபானுடைய தேசத்தை நோக்கி யாக்கோபு ஓட வேண்டிய சூழ்நிலை? ஏசா யாக்கோபை கொல்ல நினைக்கின்றான். இந்த இடத்திலே ஆண்டவர் எப்படி யாக்கோபை வேர் பிரித்தார் என்றால், சகோதர பகையில் வேர் பிரித்தவர். முதலாவது நாம் தியானித்தோம், தாயின் கர்ப்பத்தில் வேர் பிரித்தவர். இரண்டாவது தகப்பனுடைய திட்டத்தில் வேர் பிரித்தவர். மூன்றாவதாக சகோதரனுடைய பகையிலே ஆண்டவர் வேர் பிரிக்கின்றார். ஏசா யாக்கோபுக்கு விரோதமாக பகையோடு எழும்புகின்றான். யாக்கோபை கொல்ல வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றான். ஆனால் அந்த இடத்திலே யாக்கோபை வேர் பிரித்து அங்கு தன்னுடைய மாமனாருடைய வீட்டிற்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அங்கு அவன் ஆசீர்வதிக்கப்படுகின்றான். அங்கு அவன் பலுகுகின்றான். வேதம் சொல்கின்றது, வெறுங்கையோடு சென்ற அவன் இரு பரிவாரங்களோடு திரும்பி வந்தான் என்று சொல்லி. நம்மை மற்றவர்கள் பகைக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்மை வேர் பிரித்து ஆசீர்வதிக்கின்றார். மற்றவர்கள் நமக்கு எதிராக நிற்கின்ற பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு நம்மை பகைக்கின்ற பொழுது நாம் ஆண்டவரை சார்ந்து நிற்போமே என்றால் அந்த இடத்திலே ஆண்டவர் நம்மை வேர் பிரிக்கின்றார், நம்மை வித்தியாசப்படுத்துகின்றார். அதுதான் அங்கே 28ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே அங்கே யாக்கோபு ஒரு பொருத்தனையை செய்கின்றார். ஆண்டவரே, இந்த இடத்திலே எனக்கு நீர் தரிசனம் கொடுத்திருக்கிறீர். இது பெத்தேல், இது தேவனுடைய வீடு, இது வானத்தின் வாசல். ஆண்டவரே, நான் சமாதானத்தோட என் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வர வேண்டும். வேர் பிரித்து ஆண்டவர் அழைத்து கொண்டு வருகின்றார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, முற்பிதாக்களுடைய வாழ்க்கையை நாம் படிக்கின்ற பொழுது யாக்கோபினுடைய வாழ்க்கை என்பது மிக வித்தியாசமான முறையிலே வேர் பிரிக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு புத்திரன் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடியும். தாயின் கர்ப்பத்திலே வேர் பிரித்தவர், தகப்பனுடைய திட்டத்திலே வேர் பிரித்தவர், சகோதரனுடைய பகை எழும்புகின்ற பொழுது வேர் பிரித்தவர். நம்முடைய வாழ்க்கையிலும் நீங்களும் நானும் ஆண்டவராலே தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராலே வேர் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம். நம்மை சார்ந்தவர்கள் வேறு விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தாயின் கர்ப்பத்திலேயே நம்மை வேர் பிரித்தவர் இன்று வரைக்கும் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நம்மை குறித்து மனிதர்கள் பலவிதமான திட்டங்களை வைத்து நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்களை எல்லாம் தடுப்பதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அந்த காரியங்களை எல்லாம் மாற்றி போடுகின்றார். ஆண்டவர் திட்டமிட்டபடி நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவராக காணப்படுகின்றார். மனிதர்கள் நம்மை பகைக்கின்ற பொழுது, நம்முடைய உறவினர்கள் நம்மை பகைக்கின்ற பொழுது, ஆண்டவர் அந்த இடத்திலே நம்மை வேர் பிரித்து வித்தியாசப்படுத்தி அவர் ஆசீர்வதிக்கின்றார். நீங்களும் நானும் யாக்கோபின் சந்ததியாக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோம். அவருக்கு சொந்த ஜனமாக நாம் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த மாதத்தின் துவக்க நாளிலே ஆண்டவரே, நீர் என்னை உம்முடைய சொந்தக்காரனாக, சொந்த காரியாக நீர் வேறு பிரித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சொந்த பிள்ளையைப் போல என்னை வழிநடத்தி செல்லும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை வேறு பிரிக்கப்பட்ட சந்ததியாக, அவருக்கு சொந்த ஜனமாக நம்மை வழிநடத்தி செல்வாராக. ஆமென்.